உள்ளார்னு வந்துருச்சு. அந்த குடும்பமே இன்னைக்கு ரெண்டாய் கிடக்குது நடுவர் அவர்களே. உறவுகள் எல்லாம்
இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா?
உறவுகள் எல்லாம் தூரமாக இருந்தபோது உள்ளங்கள் அருகில் இருந்தது. இன்றைக்கு உள்ளங்கள் எல்லாம் அருகில் இருக்கிறது, உறவுகள் தூரமாக இருக்கிறது. இன்னைக்கு உறவுகள் எல்லாம் சிதைந்து விட்டது நடுவர் அவர்களே. நாம் அடிப்படையாக அன்றாடமாக உபயோகிக்கின்ற பொருள்கள் எதையுமே நாம் உபயோகப்படுத்துவதில்லை. வாட்சை உபயோகிப்பதில்லை, டார்ச் லைட் உபயோகிப்பதில்லை, கால்குலேட்டரை உபயோகிப்பதில்லை, கேமராவை உபயோகிப்பதில்லை. புக்கை தொலைத்தோம், எல்லாவற்றையும் தொலைத்தோம். அதோடு நின்று விட்டதா? வாழ்க்கையையே தொலைத்து விட்டோம் நடுவர் அவர்களே. செல்போனை தொலைச்சோம்னா ஐஎம்ஐ நம்பரை ட்ரேஸ் பண்ணி வாங்கிடலாம். வாழ்க்கையை தொலைச்சா எந்த அண்ணாச்சி கடையிலையும் வாங்க முடியாது நடுவர் அவர்களே.
வாழ்க்கை வாழ்ந்து பார்ப்போம்.
விஞ்ஞானம் வளர்ந்துருக்குறங்கனாங்க, விண்கலத்தை பத்தி பேசுனாங்க. மாஃபியா கேங் போய் இன்னைக்கு மாஃபிங் கேங் ஒரு புதுசா உருவாக்கி
அருமை அருமை அருமை.
வினுப்பிரியாவை வின் பண்ண முடியாத பிரியாவாக்கி விண்ணுக்கு அனுப்பி வைத்தது இவர்களுடைய தொழில்நுட்பம் தானே நடுவர் அவர்களே. மனதெல்லாம் எரிகிறது இன்றைக்கு இவர்களுடைய தொழில்நுட்பத்தால் இளைஞர்கள் எவ்வளவு சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதாவது ஒரு பெண்ணு வந்து தன்னை காதலிக்கலேங்கிறதுக்காக அவருடைய ஃபோட்டோவை மார்ஃபிங் பண்ணி போட்டு அதனால் அந்த பொண்ணு மனமுடைந்து தற்கொலை பண்ணிக்கிறா.
இருபது ஏவுகணைகள் இளைஞரை வச்சு கண்டுபிடிச்சாங்களாம். அந்த அணித்தலைவர் வந்து சொல்றாரு, காணாம போன ஒரு ஃப்ளைட்டு ஒன்றரை வருஷமா கண்டுபிடிக்கிறாங்க, எங்கே போனார்கள் இவர்கள்? மனுஷனை மனுஷன் சாப்பிடுறாண்டா தம்பி பயலே, இது மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலை. வீட்டில இருந்து கிளம்பி போகும்போது நூறுல போறான், திரும்பி வரும்போது நூத்தி எட்டுல வரான். கேட்டா ஸ்டைல் அப்படிங்கிறான். ஸ்டைல் பண்ணினவங்க யாரும் தொழில்
நீங்களும் நீங்களும் ரஜினி மாதிரி தான் ஸ்டைல் பண்ணுறீங்க.
ஸ்டைல் பண்ணவங்க யாரும் தொழில்நுட்ப வளர்ச்சியால மேல வரல நடுவர் அவர்களே. அவர்களெல்லாம் உழைப்பால் தான் வந்தார்கள் என்பதை இந்த மன்றத்திலே பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். இவர்களுடைய தொழில்நுட்ப வளர்ச்சி இந்த சமுதாயத்தை முன்னேற்றி இருக்கிறது, நான் ஒத்துக்கொள்கிறேன். எந்த விதத்தில் என்று கேளுங்கள். தலை நிமிர்ந்து நடக்க தலை குனிந்து நடக்க வேண்டிய பொண்ணுகள்லாம் டவுன் ஹால் பக்கம் போனீங்கன்னா தலை நிமிர்ந்து இப்படியே நின்று செல்ஃபி எடுத்துட்டு இருக்கு. நடுவர் அவர்களே, இந்த இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியின் மூலம் எங்கள் இளைய சமுதாயம் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டிருக்கிறது நடுவர் அவர்களே.
சொல்லுங்க.
வாழ்க்கையில் வெளிச்சத்திற்கு வர வேண்டுமானால் இப்படி பல தடை கற்களை தாண்டி தான் வர முடியும் என்று இந்த எதிர்கட்சிக்காரருக்கு புரியும்படி இயற்கையே அவர்களுக்கு பதில் சொல்லிவிட்டது நடுவர் அவர்களே. இந்தியாவில் மட்டும் நூற்றி ரெண்டு கோடியே அறுபத்தாறு லட்சம் பேர் செல்போன் யூஸ் பண்ணுறாங்க. என்ன கொடுமை பாருங்க நடுவர் அவர்களே. இறுதி உரையாக இந்த மாணவர்களுக்கெல்லாம் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். செல்லின்றி வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் பலவித நோய் வந்தே சாவார் என்று கூறி இந்த வாய்ப்பு நல்கிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த திருக்குறளை பார்த்தீங்களா? செல்லின்றி வாழ்வாரே வாழ்வார், மற்றாரெல்லாம் நோய் வந்து சாவர். ஆகா, வாழ்த்துக்கள் பேராசிரியர் முனைவர் சுமதி அவர்களே. அடுத்து நம்ம தொழிலதிபர் நம்ம ராஜசேகரன் வர்றார், பண்படுத்துகிறதேன்னு சொல்றதுக்கு. வாங்க.
எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி வாழ்ந்ததும் இந்நாடே. அவர் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடித்ததும் இந்நாடே. அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணங்கள் வளர்ந்து அது சிறந்ததும் இந்நாடே. இதை வந்தனை கூறி மனதில் இருத்தி வாயுற வாழ்த்தேனே. இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனே. உச்ச நீதிமன்றமே சென்றாலும் கூட மறுபேதும் கூற முடியாத ஒரு சிறப்பான தீர்ப்பினை இந்த மன்றத்திலே வழங்க இருக்கிற ஆசை நாயகன் அஜித்குமாரை போல மீசை நாயகனாக வீற்றிருக்கிற எங்கள் நடுவர் அவர்களே,
நன்றி நன்றி.
நன்றி தானே நடுவர் அவர்களே. எவ்வளவு பெரிய பில்டப்பு
சரி, அப்புறம் நம்ம கவனிச்சுக்குவோம்.
நடுவர் அவர்களே. உப்பிட்டவரை உள்ளம் மட்டும் நினைவுன்னு சொல்றது பழமொழி தெரியுமா உங்களுக்கு?
தெரியுங்க.
முதல்ல வந்தோன்ன ஒருத்தர் கிறிஸ்டல் டெக்னாலஜி, ஒருத்தர் ஒருத்தர் நோ அப்படின்னா கரெக்டுங்களா?
உப்பு இல்லை, கிறிஸ்டல் ம் சொன்னாங்க.
படாத வாடு பட்டமா நம்ம பத்து நிமிஷம் உலகத்தில் இருக்கிற அத்தனை டெக்னாலஜியும் கொண்டு வந்து அந்த சுமதி அம்மா பேச வைக்க முடியல. உண்மையா இல்லையா? கடைசியில நேனோ டெக்னாலஜி கொண்டு வந்து பேச வைக்க வேண்டியதா போச்சு நடுவர் அவர்களே. என்னம்மா இப்படி பண்றீங்களம்மா? ஆ? நடுவர் அவர்களே, கணையம் இல்லாமல் கூட எங்க இளைஞன் வாழ்வான், ஆனால் இணையம் இல்லாமல் வாழ முடியாது நடுவர்களே. முதல்வர் சொன்னார் இல்லையா, அமெரிக்காவுக்கு போற நடுவர் அவர்களே, எதற்காக தெரியுமா? சும்மா ஊர் சுத்துறதுக்காக இல்ல, அதனுடைய தொழில்துறை புரட்சியை அங்கு இந்தியாவினுடைய பெருமையை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் அமெரிக்கா போற நடுவர்களே. அதற்காக இணையம் தேவைப்படுகிறது. ஒரு உண்மை தெரியுமா உங்களுக்கு? அமெரிக்காவிலே ஒரு சட்டம் போடுறான், நாளை முதல் இந்தியாவிலிருந்து எந்த இளைஞர்களையும் பட்டதாரிகளையும் நாங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம்னு ஒரு பாராளுமன்றத்திலே உரை ஏற்றப்பட்ட உடனேயே பில்கேட்ஸ் தெரியுமா உங்களுக்கு? பில்கேட்ஸ் அவர் அப்படியே பொங்கி எழுகிறார்.
மைக்ரோசாஃப்ட்
மைக்ரோசாப்டினுடைய உரிமையாளர் பில்கேட்ஸ் அப்படி பொங்கி எழுகிறார். என்ன சொல்றார் தெரியுமா? அப்படி ஒரு சட்டத்தை இந்த அமெரிக்கா இயற்றும் என்று சொன்னால் என்னுடைய தலைமையிடத்தை நான் இந்தியாவில் மாற்றுவதற்கு தயங்க மாட்டேன் சொன்னானே, அதுதான் எங்களுடைய புரட்சி, எங்களுடைய வெற்றி. நடுவர் அவர்களே, இந்த இவ்வளவு பெரிய ஸ்டேஜில் ஒரு பத்துக்கு பத்து ஒரு பெரிய வெள்ளை போர்டுன்னு வச்சிருங்க. வெள்ளை போர்டு, வெள்ளை சுத்தமா எழுதின போர்டு. அது ஒரே ஒரு இடத்துல இரண்டு சென்டிமீட்டர் அளவுக்கு ஒரு கரும்புள்ளியை வைத்தால் அனைத்து பார்வையும் எங்க இருக்கும் நடுவர்களே?
கரும்புள்ளியில தான் இருக்கும்.
கரும்புள்ளியில் தான் இருக்கும். அது மாதிரிதான் விபத்துகளும் மரணங்களும் அதில் தவறா யூஸ் பண்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும் நடுவர்களே. ஆனால் அதையும் இந்த சமுதாயத்திற்கு வெளிக்காட்டுவது இந்த ஊடகங்கள் தான், ஊடகங்கள் தான் நடுவர்களே. ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு கொலை நடைபெற்றது என்று சொன்னால், இங்க இந்த மேடையில எஸ் என் எம் கல்லூரியிலே பேசுகிறோம் என்று சொன்னால் அதுதான் துறல் புரட்சி. அதிலிருந்து நம்முடைய குழந்தைகளை எப்படி வழி நடத்த வேண்டும் என்று ஒரு பெற்றோருக்கு பாடம் போட்டுகிறது என்று சொன்னால் அதான் நடுவர்களே உங்களுடைய தொழில் புரட்சி இல்லையா? இல்லையா?
உண்மையாக அந்த முதல்லயே சொன்ன மாதிரி அந்த விஷயங்களை உடனுக்குடன் நமக்கு தெரிஞ்சு அது ஒரு விழிப்புணர்வும் ஆச்சு தமிழகத்தில்.
விராட் கோலி அடித்த இரண்டு சதமும் கபாலியனுடைய ரிலீஸும் நேபாளியில் ஒருத்தன் பேசுறான்னா, நேபாளில் பேசுறான்னா அதுதான் அவங்களுடைய தொழில் புரட்சி. ஒத்துக்கிறோமா இல்லையா?
உண்மையாக
ஹோட்டல்ல போய் அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தா சட்னி வாங்கிடலாம், ஹாஸ்பிட்டல்ல போய் கிட்னி வாங்கணும்னா அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்தா கிட்னி வாங்கிடலாம். நடுவர்களே, ஒரு காலத்திலே கிட்னி என்ன ஒரு மனிதனுக்கு போச்சுன்னா அவனுடைய வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, அப்படித்தான் இருந்துச்சு. நீங்க எல்லாம் சொன்னீங்க, அம்மா அழகா சொன்னாங்க, நம்ம சொர்ணாக்கா, சாரி ரோசாக்கா, ஒரு உயிர் அங்கு பறிக்கப்படுகிறது என்று சொன்னால் அந்த உயிரால் ஐந்து உயிர்கள் இங்கு வாழப்படுகிறது என்று சொன்னால் அது தொழிலுடைய புரட்சி அல்லவா நடுவர்களே? தொழில் புரட்சி அல்லவா? எத்தனையோ சொன்னீங்க. ஒரு அமெரிக்காவிலே ஒரு மாணவனுக்கு ஆரம்ப கல்வி அவனுக்கு தர மறுக்கப்பட்டது நடுவர்களே. ஆரம்ப கல்வி எந்த பள்ளிக்கூடத்திலையுமே அந்த இளைஞனை சேர்த்திக்கவே இல்லை. ரெண்டு மாசம் மூணு மாசம் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. பார்த்தாங்க அந்த அம்மா, எல்லா பள்ளிக்கூடத்தையும் சேர்த்தி வச்சாங்க, யாருக்குமே அந்த கல்வி அவன் கற்றுத்தரல. உடனே அந்த அம்மா ஆரம்ப கல்வியை அவனுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. ஏன் தெரியுமா? அவனை பார்த்தா பைத்தியக்கார மாதிரியே இருப்பான். ரெண்டு கோழி முட்டை மேல போய் உட்கார வச்சு, ஏன் கோழி மட்டும் இப்படி உட்கார்ந்தா குஞ்சு பொரிக்குது, நாம் ஏன் குஞ்சு பொறிக்க கூடாதுன்னு போய் உட்காந்துக்குவான். எங்க பார்த்தாலும் உயர் இருக்கும், என்னென்னமோ சிந்தனையெல்லாம் பண்ணான். இதெல்லாம் பார்த்துட்டு அவனுக்குள்ள இருக்கிற அந்த சக்தியை அந்த தாய் உணர்ந்து கொண்டதால் ஆரம்ப கல்வி ஆசிரியராக அந்த தாய் ஆனா நடுவர்களே.
பிற்காலத்திலே ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் நம்ம இந்தியாவிலே தமிழகத்திலே இருந்து கிடைத்தது. அதற்கு ஈக்குவலாக அதற்கு சற்றும் குறைவில்லாமல் ஆயிரத்துக்கு மேற்பட்ட கண்டுபிடிப்புகளை பிடித்தான் என்று சொன்னால் அவன்தான் நண்பர்களே தாமஸ் ஆல்வா எடிசன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அருமை அருமை. அதாவது அந்த தால்மா அந்த தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து அவருடைய ஐம்பதாயிரம் கண்டுபிடிப்புகள் தோல்வியில் முடிவுற்றன. அந்த தோல்வி அடைந்தாலும் வெற்றி பெற வேண்டும் என்று விடாமுயற்சியிலேயே வெற்றி வெற்றி என்ற நோக்கோடு சாதித்து காட்டினார். அந்த கண்டுபிடிப்பு தான் இப்போது நாமெல்லாம் நம்மளையெல்லாம் அழகாக வெள்ளையாக காட்டுற இந்த விளக்கு இருக்கு இல்லையா, இதனுடைய கண்டுபிடிப்பு தான் தாமஸ் ஆல்வா எடிசன்.
அது மட்டுமல்ல நண்பர்களே, எந்த அமெரிக்கா ஆரம்ப கல்வி அவனுக்கு தர மறுக்கப்பட்டதோ அதே அமெரிக்காவிலே இன்று தாமஸ் ஆல்வா எடிசனுடைய பிறந்த நாள் என்று சரியாக பன்னெண்டு மணிக்கு அனைத்து விளக்குகளும் அணைக்கப்பட்டுருவாங்க. ஒரு நிமிஷம் கழிச்சு ஒரு ஒளி, என்ன தெரியுமா? தாமஸ் ஆல்வா எடிசன் என்ற ஒரு மாமனிதர் இந்த அமெரிக்காவிலே பிறக்கவில்லை என்று சொன்னால் இந்த ஊர் மட்டுமல்ல, இந்த கண்டம் மட்டுமல்ல, இந்த உலகமே இப்படித்தான் இருட்டிலே மூழ்கி இருக்கும் என்ற ஒரு பெருமையை இந்த அமெரிக்கா கொடுக்கிறது என்று சொன்னால் அதுதாங்க தொழில் புரட்சி. இதை விட என்ன ஒரு மனிதனுக்கு வேணும்னு நினைக்கிறீங்க? எந்த அமெரிக்காவிலே தரம் மறுத்தப்பட்ட அந்த கல்வி இன்னைக்கு அவனுக்கு பெருமை சேர்த்துக் கொள்கின்றா, அதுதாங்க உங்களுடைய தொழில் புரட்சி. அது மட்டுமல்ல, ஜப்பான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், டெக்னாலஜியில பேர் போனது ஜப்பான், கரெக்டா இல்லைங்களா? ஜப்பான்ல ஒரு மதுபான நிறுவனம், அந்த நிறுவனத்துல அந்த டைரக்டரா இருக்கிற அப்பா வந்து ஓய்வு பெறார். பையனை கூப்பிட்டு நாளை முதல் இந்த நிறுவனத்தை நீ பார்த்துக்கப்பான்ட்டார். உடனே பையன் சொன்னா, உங்களுடைய தொழிலை நீங்களே வச்சுக்குங்கன்ட்டார். உடனே அப்பா கேட்டார், என்ன பண்ண போற அப்படின்னு. நான் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தை உருவாக்கி அதுல நான் ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்புகள்லாம் கண்டுபிடிச்சு அதற்கு கண்ணா பின்னான்னு பேர் வைப்பேன், அதைத்தான் இந்த உலக மக்கள் எல்லாம் சொல்லுவாங்கன்னு சொன்னாரு. அதுக்கு அப்பா சொன்னாரு, நீ உருப்படவே மாட்டேன்ட்டார். உடனே திட்ட அறிக்கையோடு வங்கிக்கு போறான், திட்டத்தை காமிக்கிறான், கடன் கொடுத்தாச்சு, கம்பெனி ஆரம்பிச்சான். அதுதான் சோனி. நீங்க எல்லாம் வச்சிருக்கீங்க இல்லையா சோனி, அதுதான். அது ஆரம்பிக்கப்பட்ட இளைஞன் யார் தெரியுமா? ஏக்கியோ மோரிக்கா என்ற ஒரு இளைஞன் தான் அந்த ஜப்பானை திரும்பி பார்க்க வைத்தான் என்று சொன்னால் அதுதான் நடுவர்களே புரட்சி. அதை விட ஒரு உண்மை சம்பவம் சொல்றேன், நான் பட்டிமன்றத்துக்காக சொல்லவே இல்லை. துருக்கி உங்க எல்லாத்துக்கும் தெரியுமா இல்லையா? துருக்கியில இப்பொழுது ராணுவ புரட்சி ஒன்று ஏற்பட்டது, உண்மைங்களா நடுவர்களே?
கண்டிப்பாக.
அதே நாட்டு ராணுவம் அந்த அரசாங்கத்தை தன்னுடைய வசப்படுத்த வேண்டும் என்பதற்காக அங்க புரட்சி ஏற்பட்டது. மக்களை எல்லாம் அரசு செய்தாங்க, அதிகாரிகள் எல்லாம் வந்து கைது பண்ணிட்டாங்க. அப்போ அந்த அதிபர் அழகா உரையாற்றார் வாட்ஸ்அப்ல. என்ன தெரியுமா? ஜனநாயகத்தை காப்பாற்ற அனைத்து மக்களும் தெருவுக்கு வாருங்கள், தெருவுக்கு வாருங்கள் என்று கேட்கிறார். இந்த உரையை கேட்ட உடனே அத்தனை மக்களும் ஜனநாயகத்திற்கு எதிராக இருக்கிற இராணுவத்தை சிறை கொண்டு அந்த ஜனநாயக படுகொலையை தடுத்து நிறுத்துகிறார் என்று சொன்னால் அதுதாங்க தொழில் புரட்சி. நல்ல ஒரு தீர்ப்பினை வழங்குங்கள் என்று கேட்டுக்கொண்டு அற்புதமான வாய்ப்பினை உங்கள் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை, அருமையாக பேசிட்டார் Rajasekar. அமெரிக்கா விசாவுக்காக காத்து கொண்டிருக்கிற காலம் போய் வெளிநாட்டுக்காரர்கள் அனைவரும் இந்தியா விசாவுக்காக காத்து கொண்டிருக்கிற காலம் சீக்கிரம் வரும். அப்பேற்பட்ட தொழில் பயிற்சியால இளைஞர்கள் பண்பட்டு வருகிறார்கள்னு ஆணித்தனமா அவருடைய வாதத்தை வைத்து பண்படுத்துகிறது அப்படிங்கிற வாதம் முடிவடைந்தது. நிறைவு பேச்சாளராக இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சி இளைஞர்களை புண்படுத்துங்கிறதுன்னு பேசுறதுக்காக வருகிறார் இன்பத்தமிழ் சாமுவேல்.
என்னை வாழ வைத்த தமிழை நான் வணங்குகின்றேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக விசேஷமாக உலகமெங்கும் வீற்றிருந்து பாலிமர் தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நேயருக்கும் அடியேனின் சுதந்திர தின வாழ்த்துக்கள். தொழில்நுட்ப வளர்ச்சி இளைஞர்களை புண்படுத்துகிறது என்று பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். தொழில்நுட்ப வளர்ச்சி என்று சொன்னால் பழைய காலத்தில் இல்லாதது புதுசாக என்ன இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். நிறைய பேர் பேசிட்டீங்க. என் மேலே என்ன கோபமோ தெரியல, பூர்ணகலா அக்கா என்னை இன்னைக்கு ரொம்ப திட்டிட்டாங்க.
அக்காவா?
ஆமாம், அக்கா தான். கோவிச்சுக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அதுவும் நான் உள்ளே போனேன்னா ஃபேர் அண்ட் ஹேண்ட்ஸம் போட்டேன்னா, ஐயா கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கய்யா, என்னை பார்த்தா ஃபேர் அண்ட் ஹேண்ட்ஸம் போட்ட மாதிரியா இருக்கு. மாணவர்களை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. நானும் ஒன்றரை வருஷமா போட்டுக்கிட்டு தாங்க இருக்கேன். போட்ட நாலே வாரத்தில் செவப்பு அழகுன்னா நான் போட்டனுங்க. இந்த பாருங்க, நல்லா பாருங்க சாமி, இப்படியே இருக்குதுயா. இவங்க தொழில்நுட்பத்தை நம்பி மோசம் போன மொத ஆளு நான் தான். அதைத்தான் அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. அவரு ஆ விடாது கருப்பு, நானும் விட மாட்டேன்.
அது ஒன்றும் இல்லைங்க, விடாது கருப்பு.
அதுக்கு தானே பேர் அப்படி வச்சிருக்காங்க, விடாது கருப்புன்னு. அவரு ஆதாம் ஏவாள் கடித்த ஆப்பிள். அவருங்க பக்கத்துல போய் பார்த்துட்டு வந்தார் பாரு.
ஆதாம் ஏவாள் கடித்த ஆப்பிளாம். ஆமா, ஆதாமும் ஏவாளும் கடிச்ச ஆப்பிள்ல என்ன தொழில்நுட்பம் இருந்துச்சு? எனக்கு விளங்கலையே. என்ன பண்ணாங்க? ஆதாம் அப்படியே ஏவாள் வந்து மெதுவாக ஓரமா அப்படியே கடிச்சு தொழில்நுட்பத்தோட பக்கத்தில் போய் கணவன்ட்ட, ஏங்க என்னங்க அப்படிங்களா இப்படிங்களா அப்படின்னு கொண்டு போய் கொடுத்தாங்களா? இல்லை எலக்ட்ரானிக் பட்டனை சுவிட்சை ஆன் பண்ணோடனே இவங்க கடிச்சிட்டு மீதி வச்சு அந்த எச்சியெல்லாம் கழுவி அவங்க அப்படியே கொண்டு போய் அவர் வாயில ஊட்டி விட்டுச்சா? என்னையா தொழில்நுட்பம்? சும்மா வந்துட்டு ஆதாம் ஏவாள் கடித்த ஆப்பிள். யார்கிட்ட விடுறீங்க உங்க பீலாவெல்லாம்? இவர் விடுறாரு. ரேஸ் கோர்ஸ்ல என்ன நடக்குது? ரேஸ் கோ நம்ம பய பாவம்ங்க, அவனே நிம்மதியா இருக்கணும்னு அங்க போயிருக்கான். இப்போ பாருங்க, எட்டு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் தான் ஒய்ஃபை பார்க்கணுமா, சே இல்லை வைஃபைவை பார்க்கணுமா. அதுக்கு மேலே கட் பண்ணிட்டாங்க. ஏன்? அங்கே இருக்கிற வந்த பெருசுகள்லாம் என்ன பண்ணுச்சு, இவன் இங்கே உக்காந்து எங்களை நடக்க விடாமல் பண்ணுறான், சுற்றி உக்காந்துக்கிறான். அவன் நான் படிக்கிறான், ஏன் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் படிக்கிறவன் பூரா அங்கே தான் உட்காந்துருக்கான். உனக்கு வசதி இருக்குது, அவனுக்கு படிக்கிறான், அதனால உக்காந்துருந்தான். நீ என்ன பண்ண, பூராத்தை கெடுத்து விட்டுட்ட. அப்போ மொத்தமாக சேர்ந்து ஒருத்தன் படிக்கிறான், இன்னொருத்தன் உங்களுக்கு தெரியுமில்ல, ஒருத்தன் படிக்கிறான், இன்னொருத்தன் அடிக்கிறான். ஆ, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன செய்கிறாங்க அப்படின்றத பார்க்கணும். ஐயா செல்போனுன்றீங்க, சரி செல்போனு என்ன தொழில்நுட்ப வளர்ச்சி? இப்போ எனக்கு ஒன்றும் இல்லை, இன்னைக்கு காலையில் எந்திரிச்சேங்க, தொடங்கின்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு, மெசேஜ் வந்துச்சுங்க, எடுத்து பார்த்தேன்.
ஏங்க அந்த சவுண்டை சொல்லாதீங்க, அரெஸ்ட் பண்ணிடுவாங்க.
ஆ ஆ ஏங்க
பீப் சவுண்டுக்கு அவ்வளோ வேல்யூ.
ஓ பீப் சவுண்டுக்கு
நம்மால ஒருத்தன் பாட்டு போட்டான்,
ஏங்கய்யா என்னென்னமோ நடக்குது அதில் அந்த பீப் சவுண்டு. சரி விடுங்க,
அதே ரேஸ்கோர்ஸ் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் கேஸ் இருக்கு.
ஓகே அந்த பக்கமே நான் போக மாட்டேன், எனக்கு பரவாயில்ல. தொடங்கின்னு சத்தம் கேட்குது, நான் பீப்பெல்லாம் சொல்லலைல. அப்போது அதில் என்ன மெசேஜ் வருதுன்னு பாருங்க. என்ன message? Hi hello, I am Roshini, twenty four years old. அதில் அண்டர்லைன் என்னன்னா single, near to you, can you message me? எனக்கே ஒரு மாதிரி ஆகுதே. இந்த வாலிப தம்பிகளுக்கு, நம்ம தமிழக வாலிபர்களுக்கு சொல்லவா வேணும்? எடுத்து அமுக்கிடுவான்ல, எஸ் டார்லிங் கமான் அப்படின்வான்ல.
சொல்லுவானா இல்லையா? அதுதான் புண்படுத்துதுன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க ஐயா. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம பையன் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பைக்கில் உன்னை பின்னாடி உட்கார வச்சு அப்பதான் கூட்டிகிட்டு போயிட்டு இருப்பான். அது எப்படிப்பட்ட பைக்காகவும் இருக்கட்டும், இப்படி இருக்கட்டும், அது எப்படி இருக்கட்டும், எப்படியோ போறேன். இப்படி வச்சதுனால ஒரு நன்மை என்ன, பச்சக்குன்னு இருக்கு. அதுல தீமை என்ன அப்படின்னா அடுத்த பைக்குக்கு போயிடுறான். ரைட்டு விடுங்க, அவன் பாவம் கஷ்டப்பட்டு அப்படி போய்கிட்டு இருக்கான். போய்கிட்டு இருக்கிறத அப்ப பார்த்து ஒரு ரிங் டோன் அடிக்கும். என்ன ரிங் டோன்? ஏதோ ஒரு ரிங் டோன். சரி, முக்கியமான கால் ஏதோ அன்னோன் நம்பர்ல இருந்து வருது. அன்னைக்கு ஒருத்திட்ட நம்பர் வாங்கினோமே, அந்த நம்பராவது இருக்குமோ அப்படின்னு அவனுக்கு ஒரு ஆசை. ஆசை யார விட்டுச்சு. அப்போ எடுத்து பேசுனா, ஹலோ, நான் இந்த பேங்கிலிருந்து பேசுகிறேன், உங்களுக்கு பர்சனல் லோன் வேணுமா? ஏ, பர்சனலாக நான் போய்கிட்டு இருக்கேன், இவன் வந்து பர்சனல் லோன் வேணுமான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறான்.
இல்ல இல்ல, அவங்க லோன் கொடுக்குறாங்க பைக்கில் போறது.
ஆ, எதுக்கு பைக்கில் போகிறது? நான் தான் ஏற்கனவே போய்கிட்டு இருக்கேனப்பா. இதில் என்னங்க தொழில்நுட்ப வளர்ச்சி வளர்ச்சி. இவர் நம்ம ராஜசேகர் ஐயா இருக்கு பா இருக்கார் பார்த்தீங்களா, நம்ம கடைசியாக பேசினவர். போன வாரம் நானும் அவரும் சென்னை விமான நிலையத்துக்கு ஒரு நிகழ்ச்சிக்காக போய் இறங்கி ஒரு சென்னையில் அவங்க எங்களையும் கூப்பிட்டாங்க, நாங்களும் போனோம்.
நாங்கெல்லாம் பொதுவாக விமானத்தில் தான் போறது.
அவரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நேற்று மோடி கூட செல்ஃபி எடுத்துகிட்டு வந்தார். அவர் பார்த்தீங்களா? அது சென்னையில் அப்படி நாங்கள் போய் இறங்கினோங்க. விமான நிலையத்தில், டொமஸ்டிக் விமான நிலையத்தில் இறங்கி சுற்றி முற்றி பார்க்குறேன், இவரை காணோம். என்னடா ஆளை காணோமேன்னு பார்த்தா முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்காரு. அவர் ஓடிடுவார், நான் என்ன பண்ணட்டும்? என் உடம்ப பாருங்க, நான் என்ன பண்ணுறது? எப்படியோ சூட்கேஸெல்லாம் தூக்கிட்டு அவர் பின்னாடி தத்தக்கா புத்தக்கா புஸ்ஸு டஸ்ஸுன்னு ஓடினேன். ஓடி போய் காருக்குள்ளே ஏறி அப்பாடா அப்படின்ட்டு உட்காடுறேன். உட்காந்துட்டு, என்னங்க இவ்வளோ அவசரமான அலுவல் உங்களுக்கு என்ன இருக்குது, ஏன் இவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஓடி ஓடி வர்றீங்க அப்படின்னு கேட்டோடனே சொல்கிறாரு, சென்னை விமான நிலையத்தை நம்பாதீங்க, நேற்று தான் அறுபத்தி அஞ்சாவது தடவையா இடிஞ்சு கீழே பொத்துன்னு விழுந்துச்சு அப்படின்னாரு பாருங்க. ஏங்க உங்க தொழில்நுட்பத்தை நேத்து எவ்வளவு அழகா வெளாவேரியா சொல்லிட்டு இங்க வந்து உட்காந்து தொழில் புரட்சி நடந்ததா இல்லையா, தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடித்தாரா இல்லையா? நாங்க என்ன இல்லைன்னு சொன்னோம்? நாங்க இல்லைன்னு சொன்னோமா? நீ என்ன கண்டுபிடிச்ச? தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடிச்சார், நீ என்ன கண்டுபிடிச்ச? நம்ம கண்டுபிடிச்ச ஒன்னே ஒன்று, இளைஞர்கள் நம்ம இந்தியாவில் கண்டுபிடிச்சது ஒன்னே ஒன்றுங்க, சைபர். அது ஒன்று தானே. வேற ஏதாவது கண்டுபிடிச்சிருக்கோமா? நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்கலாம். ஃபேமஸாக இருக்கிறது என்ன? அந்த ஒன்றே ஒன்று தான். இன்னொன்று கண்டுபிடிச்சிருக்கேன் இப்போ புதுசாக, அது என்னது? சைபர் கிரைம். அது ஒன்று தானேங்க.